அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தஜ்வீது வகுப்பினுடைய இரண்டாம் வகுப்பு இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக பஸ்மலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். குர்ஆன் ஓத ஆரம்பிப்பதற்கு முன்பு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நாம் ஓத ஆரம்பிக்க வேண்டும். இவ்வாறு ஓதி ஆரம்பிப்பதற்கு பெயர்தான் பஸ்மலா என்று அரபியிலே சொல்லப்படுகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதனுடைய அர்த்தம் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹினுடைய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன் என்பதாக இதனுடைய அர்த்தம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற இந்த வசனம் குர்ஆனிலே நூற்றி பதினான்கு முறை வருகின்றது. குர்ஆனிலே நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றன. அதிலே நூற்றி பதிமூன்று முறை ஒவ்வொரு சூறாவினுடைய ஆரம்பத்திலும் இது வருகின்றது. ஒரே ஒரு சூறாவில் மட்டும் இது வராது. அந்த சூரா சூரத்து தௌபா, அதாவது ஒன்பதாவது அத்தியாயம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எல்லா நற்காரியங்கள் செய்வதற்கு முன்பு நாம் சொல்வதற்கு பழகி இருக்கின்றோம். இதை தஜ்வீது முறைப்படி தாங்களும் பயிற்சி செய்து கொள்ளுங்கள். எந்த செயலை ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா என்று நாம் சொல்ல வேண்டும். இது ஒரு நபி வழி சுன்ன சுன்னத்தாகும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வாறு நாம் ஒவ்வொரு காரியங்கள் ஆரம்பிக்கும்போது சொல்லும் பொழுது ஷைத்தானுடைய விஷயங்களிலிருந்து விலகி இறைவனுடைய தயை பெறுவதற்கும் அவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கும் அவனுடைய பாதுகாப்பை பெறுவதற்கும் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற இந்த வாசகம் பயனுள்ளதாக இருக்கின்றது. அதேபோல் இன்னொரு சூறாவிலே இருபத்தி ஏழாவது அத்தியாயத்திலே சூரத்துன் நம்லு, அதில் முப்பதாவது வசனமாக ஒன்று பிஸ்மில்லாவை குறித்து வ வருகின்றது. அது என்னவென்றால், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பில்கிஸ் என்கின்ற ஒரு மன்னருக்கு அவரது மக்களுக்கும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனத்தை கடிதத்தில் முதன் முதலாக எழுதி ஆரம்பித்து அந்த கடிதத்தை ஹுது ஹுது பறவை மூலமாக கொடுத்து அனுப்பினார்கள் என்கின்ற வசனம். அந்த வசனத்தை இப்பொழுது உங்களுக்கு தஜ்வீது முறைப்படி ஓதி காண்பிக்கின்றேன். இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீண்டும் ஓதுகிறேன். இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் ஓத ஆரம்பிக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் சூராவினுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி குர்ஆன் ஓத ஆரம்பிப்போம். சூறாக்களுடைய ஆரம்பம் இல்லாமல் சூறாக்களுடைய நடுவிலிருந்து ஆரம்பித்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று மட்டும் கூறி நாம் குர்ஆன் ஓத தொடங்குவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு வசனங்களை மூன்று வசனங்களை நன்றாக பயிற்சி செய்யவும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பா பாடத்தில் நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.